சபை எப்போ வேணாலும் கூட்டலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா மக்கள் நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம், சரிங்களா?
சரி, அதில் அது ഞാൻ கலெக்டர் முன்னாடியே வைக்கல.
அதனால வந்து இந்த மக்கள் பிரச்சனை தீர்க்கறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் கிராம சபை கூட்டியே ஆகணும், சரிங்களா? அதுக்கான ஏற்பாடு செய்யுங்க. கண்டிப்பாக நாங்கள் இது பண்ணுறோம்.
நிறைய கோரிக்கைகள் வச்சாச்சு.
ஏன்னா அதிகாரிகள் அதிகாரிகள் வந்து இது வரைக்கும் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து அவங்க தேவையானவங்களும் செஞ்சுருக்காங்க. அது எப்படி செஞ்சாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதே நிகழ்வு வந்து மக்கள் பிரதிநிதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் உங்கள் உங்களாலும் அது வந்து செய்ய முடியாமல் போயிடக்கூடாது. ஏன்னா கடந்த ஜனவரி மாதம் நிறைவேற்று வாங்கின நிறைய ம- மனுக்கள் இருக்குது. அதற்கான தீர்வு எதுவுமே எட்டப்படவில்லை. அதுக்கு இதுவும் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம், அதற்கான இதுவும் எட்டப்படவில்லை. அதை வந்து என்னென்னா ஒரு ரெண்டு ரெண்டு இந்த ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஃபஸ்ட்டு கிராம சபை நடந்து ஒரு வருஷம் நடக்க போகுது. இது மறுபடியும் வந்து ஒரு கிராம சபை கூட்டினா தான் மக்கள் பிரச்சனை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்னன்னா அடுத்த கிராம சபை கூட்டுறதுக்குள்ள வந்துட்டு ஒவ்வொரு வார்டுலையும் அவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்டு மெம்பர் வந்துட்டு கள ஆய்வு செய் செய்யணும். அந்த கிராமத்தில் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற கள ஆய்வு செஞ்சு அதை வந்து கிராம சபையில் சமர்ப்பிக்கணும். சமர்ப்பித்து அதற்கான தீர்வை காணணும். என்னன்னா எங்களுடைய என்ன- அதாவது எங்களுடைய இது என்னன்னா நம்மளுடைய சேரங்கோடு கிராமம் வந்துட்டு லஞ்சம் ஊழல் எல்லாம் ஒரு கிராமமாக மாற்றணும், தன்னிறைவு பெற்ற கிராமம், அதாவது குடிசை வீடுகள் இல்லாத ஒரு கிராமமாக மாற்றணும் அப்படிங்கிறது எங்களுடைய இது. அதற்காக எந்த விதத்திலும் துணை துணையாக நிற்போம். தவறு செய்தால் தட்டி கேட்போம், சரிங்களா? இது எங்களுடைய கோரிக்கை. கண்டிப்பாக இந்த மாசத்துல வந்துட்டு ஒரு கிராம சபையை கொண்டு வரணும். நீங்கள்
நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம சேரங்கோடு இன்னும் தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டாவது இடத்துல உள்ள சேரங் சேரங்கோடு பஞ்சாயத்து. அதை வந்து இன்னும் நம்ம சிறப்பாக கொண்டு போகலாம். உங்களுக்கு தான் உங்களுக்கு தலைவர் தலைவருங்கிறதுல ஒன்றாவது கூட ஆகி கொண்டு போகலாம், சிறப்பாக வேலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா.
ஒருத்தாலும் எல்லாரும் ஒத்துழைப்பு தாங்க.
எங்களுடைய ஒத்துழைப்பு முழு
கண்டிப்பாக நான்.
ഞങ്ങൾ வந்து உங்களுக்கு எல்லாம் ஒத்துழைப்பும் தருவார்.
முழுக்க.
പിന്നെ நல்லா.